ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாம கிரீம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் Astro K.S. ஐயங்காரின் பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு சித்த யோகம், சோபகிருத்து வருஷம் ஆனி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி. இன்னைக்கு பார்த்தோம்னா வெள்ளிக்கிழமை. திதி வந்து பார்த்தாலேயானால் சதுர்த்தி திதி கார்த்தால வந்து ஒரு ஆறு நாழிகை, அதாவது ஒரு எட்டரை மணி வரலும் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பஞ்சமி. இன்றைக்கி ஃபுல் டே. நட்சத்திரத்தை பொறுத்தவரையிலும் இன்றைக்கி விடிய கார்த்தாலிருந்து ஆரம்பத்திலிருந்து சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரம் அப்படின்னு சொல்ல போனேயானால் ராகு பகவானுடைய நட்சத்திரம் ரொம்பவும் வசத்தி. ஏன்னா ராகு பகவானுடைய நட்சத்திரம் எல்லாமே பார்த்தோம்னா, அதாவது திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த மூணும் வந்து ராகு பகவானுடைய நட்சத்திரம். இது எதுக்கு ரொம்ப இதுவாக சொல்கிறோம் அப்படின்னா, இந்த ராகு பகவானுடைய நட்சத்திரம் வந்து திருவாதிரை வந்து சிவபெருமானுக்கும், சுவாதி வந்து நரசிம்ம பெருமாளுக்கும், அதாவது சித்திரை நட்சத்திரத்தில் வெளியில் வந்தார் நரசிம்ம பெருமாள். சுவாதி நட்சத்திரத்தில் தான் வந்து அந்த இவரை வந்து மடியில் போட்டுன்னு கிழிச்சார். அதனால் அந்த அசுரனை மடியில் போட்டு கிழிச்சது அந்த சுவாதி நட்சத்திரம். அதற்கு பிறகு சதய நட்சத்திரம்னு பார்த்தாலேயானால் அது வந்து இந்திரனுடைய நட்சத்திரம். எதுக்கு இவ்வளோ இதுவாக சொல்கிறோம் அப்படின்னா, ராகு பகவானை போல கொடுப்பவர்கள் யாரும் இல்லை. அதுவும் வந்து ராகு பகவான் வந்து ஆமேடம், எருதுசுரா, நண்டு கன்னி அப்படின்னு இந்த ஒரு அஞ்சு இடத்துல இருந்தாரேயானால், அதாவது பூ மேடை போட்டு, அதாவது ஒரு பெரிய பெட்டில் வந்து பூக்கள்லாம் போட்டு எப்போவுமே சந்தோஷமாக இருக்கக்கூடிய அளவிற்கு ஒரு பெரிய ஏற்றத்தை அவருக்கு கொடுப்பார் அப்படின்னு புலிப்பாணி இதில் சொல்கிறார். அதில் பார்த்தாலேயானால் மேஷம், ரிஷபம், கடகம், மகரம், அதை தவிர கன்னியா வீடு, இந்த அஞ்சு இதுவும் பார்த்தாலேயானால் ராகு பகவான் இருந்தார்னாலே வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். அது வந்து ராகு தசை வரணும். ராகு தசை வந்ததேயானால் மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். அதுவும் வந்து சுயபுக்தி முடியணும், நல்ல ஒரு இடத்துல இருக்கணும். பொதுவாகவே ராகு தசை அப்படின்னு பார்த்தாலேயானால் ஒரு சுயபுக்தியில் வந்து ஒரு பெரிய பிரச்சனையை கொடுத்து உங்களுக்கு முன்னாடி இருந்த வேலையில் எல்லாத்தையும் பெரிய மாற்றத்தை கொடுத்து வீட்டை விட்டு வெளியில் போக வச்சு பெரிய பிரச்சனைகள்லாம் வந்து சுயபுக்தியில் கொடுக்கும். இந்த பதினாறு வருஷத்தில் முதல்ல சுயபுக்தி வந்து ஒரு ரெண்டு வருஷம் ஒரு மாதம் பதினெட்டு நாள் வரும். அந்த பத அந்த ஒரு ரெண்டு வருஷம் ரெண்டே ரெண்டு வருஷம் ரெண்டு மாதம்னு வச்சுக்கோங்களேன். அந்த ரெண்டு வருஷம் ரெண்டு மாதம் ரொம்ப பிரச்சனையை கொடுத்து அதற்கு பிறகு இருக்கக்கூடிய ஒரு பதினாலு வருஷம் பதிமூணு பதினாலு வருஷம் வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். அது வந்து உங்களை பெரிய கோபுர உச்சிக்கே கொண்டு போகக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அந்த திசையில். அதனால தான் ராகு பகவானை போல் கொடுப்பார் யாருமே இருக்காது. அதாவது பெரிய பிரம்மாண்டத்தை கொடுப்பார், நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். அதாவது கலைத்துறையில் இருக்கிறவா, அரசியல் துறையில் இருக்கிறவா, இவாளெல்லாம் வந்து ராகு பகவானுடைய சம்பந்தம் இல்லாமல் வரவே முடியாது.
எந்த ஒரு விஷயத்திலையும் வந்து இந்த ராகு பகவான் வந்து குரு பகவானால் பார்க்கப்பட்டிருந்தால் மிகப்பெரிய ஏற்றம். ஏன்னா சுபர் பார்க்க ஒரு நல்ல ஒரு ராகு பகவானுடைய இதுவெல்லாம் வந்து அவருடைய அவுட்புட்லாம் ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும். ஆனால் அசுபரோடு சேர்ந்த ராகு வந்து ரொம்ப பெரிய பிரச்சனையை கொண்டு போய் கொடுத்துடும். அவங்களோட என்ன சொல்கிறது, ஒழுங்காகவே வாழ முடியாது, இருக்கக்கூடிய வேலைகள் போயிட்டே இருக்கும். என்ன தான் தசாநாதன் ஹெல்ப் பண்ணித்தனாலும் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருந்துகிட்டே இருக்கும். அந்த ராகு தசை அந்த பதினெட்டு வருஷம் முடிகிற வரலும் எப்படா முடியுன்ற அளவுக்கு கொண்டு வந்துடும். ரொம்ப பெரிய பிரச்சனைகள்லாம் கொண்டு வரும். உங்களால் ஒரு எந்த இடத்துக்கு போனாலும் உங்களை அசிங்கப்படுத்திடும். அதெல்லாம் வந்து ராகு தசையினுடைய இது. ஆனால் ராகு நல்லபடியாக இருந்து சுபர் பார்க்க இருந்து நல்ல ஒரு ஏற்றத்தோடு அவருக்கு வீடு கொடுத்தவர் வந்து நல்ல ஸ்ட்ராங்காகவும் இருந்தாரே ஆனால் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அன்பிலீவபிளி வந்து எந்த பிளாட்ஃபார்மில் இருந்தாலும் அதை விட பத்து மடங்கு, இருபது மடங்கு, நூறு மடங்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியவர். எதுக்கு நான் இந்த ராகுவை பற்றி இவ்வளோ சொல்கிறேன் அப்படின்னா, இப்போது இப்போ நம்ம ஏழாம் மாதத்தில் இருக்கோம், அதாவது ஜூலை மாதத்தில் இருக்கோம். இந்த பத்தாம் மாதத்தப்போ அக்டோபரில் வந்து ராகு கேது பெயர்ச்சி வருது. ராகு கேது பெயர்ச்சி ஒன்றரை வருஷம் பதினெட்டு மாதம் மெதுவாக செல்லக்கூடிய கிரகங்களில் வந்து இந்த ராகு கேதுவும் ஒன்று. ராகு கேதுவை ஒரே கிரகமாகத்தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா ஒன்று தலையாகவும் ஒன்று வாலாகவும் தான் இருக்கும். ஏன்னா அது வந்து என்ன சொல்கிறது, நார்த் போல் சவுத் போலினுடைய பாயிண்ட்ஸ் அதுதான். அது வந்து டெக்னிக்கல் இஷ்யூ வேண்டாம் நம்மளுக்கு. இதை வந்து எடுத்துக்கிறது வந்து ராகு கேதுவை பொறுத்தவரையிலும் ஒன்று தலையாகவும் ஒன்று வாலாகும். அதனால தான் வந்து கரெக்டாக சமசப்தமத்தில் நூற்றி எண்பது டிகிரியில் இருக்கும். ஒரு அவ ஒரு ஒரு டிகிரியும் வந்து அதே மாதிரி அப்பிரதட்சணமாக மாறிண்டே வருவாள். எந்த ஒரு ஜாதகத்திலையும் ராகு நல்லபடியாக இருந்தால் கேது கெட்டிருப்பார், கேட்டு கேது நல்லபடியாக இருந்தால் ராகு கெட்டிருப்பார். ஆனால் எது கெடுக்கக்கூடிய கிரகமோ, அதாவது ராகுவோ கேதுவோ, அந்த திசை வராமல் இருப்பதும் புக்தி வராமல் இருப்பதும் ரொம்பவும் நல்லது. ஆனால் வந்ததே ஆனால் அதற்குண்டான பிரச்சனைகள் அனுபவிச்சே ஆகணும். அதுவும் கர்மாவினுடைய இது, வேறு ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் வந்து எல்லா ஒரு ஜாதகத்தை எடுத்திங்கன்னா எல்லாமே நல்லபடியாக இருக்குமான்னு நிச்சயமாக இருக்காது. ஒரு இடத்துல ராகு ரொம்ப நல்லவராக இருக்காருன்னா அதுலேயே கேது புக்தி வந்ததுன்னா போட்டு வாங்கிடும். அந்த மாதிரியான ஒரு மோசமான விளைவுகளை கொடுக்கும். நல்ல ஒரு இடத்துல இருக்கணும், திடீர்னு ஒரு அடி விழுந்து விழுந்துருவான். அது மாதிரியான விஷயங்கள்லாம் வரும். அதனால் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். ராகு பகவானை பொறுத்தவரையிலும் இந்த அஞ்சு இடங்களில் இருக்கும் பொழுது பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். கோடீஸ்வரனாக்குவார். நேர்மையாக சம்பாதித்த பணமாக இருந்தால், அதாவது குரு பகவானால் பார்க்கப்பட்டு சுபர்களால் பார்க்கப்பட்டு, அதாவது லக்ன சுபர்கள் நான் சொல்லலை, ஏன்னா லக்ன சுபர்னு சொல்லக்கூடியது வந்து சில இடத்துல சில லக்னங்களுக்கு அவர்கள் வந்து அசுபராக இருந்து அதுவே வந்து அவங்க சுபத்துவத்தை கொடுப்பாங்க. அது மாதிரி வரக்கூடாது. இல்லை, இயற்கை சுபர்களாக இருந்து அவர்கள் பார்க்கும் பொழுது கண்டிப்பாக வந்து ராகு பகவானுக்கு நல்ல பெரிய ஆற்றல் இருக்கும். அந்த ஆற்றலை வைத்து ஒரு பெரிய பிரம்மாண்டமான விஷயத்துக்கு போவீங்க. கலைத்துறையில், அந்த இண்டஸ்ட்ரி, ஃப்ளாஷ் இண்டஸ்ட்ரியில் பெரிய ஆளாக வரணும். ஃப்ளாஷ் இண்டஸ்ட்ரி முகத்தை வந்து டிவியில் காட்டணும்னாலே அந்த மாதிரியான ஒரு ராகுவனுடைய டச் இருக்கணும்.
அதனால தான் ராகு பகவான் ரொம்ப முக்கியம் அப்படின்றது சொல்கிறோம். சரி, இப்போ வந்து இன்றைக்கி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்றைக்கி வெள்ளிக்கிழமை மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். அதுக்கு அதுக்கு முன்னாடி வந்து சந்திராஷ்டமம்னு பார்க்கக்கூடியது வந்து கடகராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய பசும்பால் அரை டம்ளர் சாப்பிட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். ஏன்னா புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநிலம் பிரயாணங்கள் வேண்டாம். அதனால் கடகராசிக்காரர்கள் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி பார்த்தோன்னா ஒருவேளை நீங்கள் ஏற்கனவே புக் பண்ணி வச்சுட்டு நான் போய் தான் ஆகணும்னா கண்டிப்பாக சந்திராஷ்டமத்தை தாக்கத்தை குறையத்துக்கு அந்த பசும்பால் அரை டம்ளர் சாப்பிட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ரால் டவுன் ஆகின்னு இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து எனக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமான்னு எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க. நான் என்னுடைய ஃபீஸ் என்னன்றதை சொல்கிறேன். உங்களுடைய date, time, place of birth அனுப்புங்க. அது அதில் வந்து பர்த் கரெக்ஷன்ஸ் எல்லாம் பண்ணிவிட்டு உங்களுக்கு உண்டான சார்ட்டை போட்டுட்டு அதில் வந்து தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இந்த காலகட்டத்தில் கோச்சாரத்தோடு சேர்ந்து எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்து உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள், பிரச்சனைகளிலிருந்து எப்படி விடிவு காலம், எப்பொழுது விடிவு காலம்ன்றதை பார்த்து சொல்கிறேன். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மேஷராசி அஸ்வினி பரணி கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு அஞ்சில் இருக்கிறது பெரிய விசேஷம். இன்றைக்கி உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல வந்து சந்திர சனி பகவான் சந்திர பகவானோட சேர்ந்துருக்கார். தொழிலில் அபரிமிதமான ஏற்றம். பணம் வந்து எங்கேருந்து வரும்ன்றதே தெரியாது, அந்த அளவுக்கு பணம் வரும். அதுவும் வந்து இந்த மருத்துவத்துறையில் இருக்கவங்க, ஸ்டீல் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்குலாம் நல்ல ஒரு ஏற்றம். பால் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இன்றைக்கி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்மரை வணங்கிட்டு கையில் ஒரு பச்சை கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். ரிஷப ராசி, ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கார். ரிஷப ராசினா கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி நாலாம் இடத்துல இருக்கார். நாலாம் இடத்துல இருந்து கேந்திரத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். இருந்தாலும் உங்களுடைய மூத்த சகோதரர் மூலியமாக மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலேயானால் இளைய சகோதரத்தின் மூலியமாக நல்ல பண வரவு வரும். இன்றைக்கி திடீரென்று பண வரவு வரும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய ஹயக்ரீவ பெருமானை போய் வணங்கோ, ஒரு ஏலக்காய் மாலை போட்டு வாங்கோ, நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் கிடைக்கும். கையில் வந்து ஒரு பிங்க் கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். மிதுன ராசி மிருகசீரிஷம் திருவாதிரை புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் பார்த்தாலேயானால் புத பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். இன்றைக்கி பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல வந்து சந்திர பகவான் இருக்கார், சனி பகவானோட சேர்ந்து இருக்கார்.
அதனால் உங்களுக்கு புதிய புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரும். வீட்டில் வந்து ஒரு நல்ல சந்தோஷமான விஷயம் வரும். குடும்பத்தில் ஒரு நல்ல மன அமைதி, சந்தோஷம் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. உங்களுக்கு திருமணத்திற்கு யோகம் இருக்குது. திருமணம் பா பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பேர் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய சத்யநாராயண கோவிலுக்கு போயிட்டு வாங்க. சத்யநாராயண கோவிலுக்கு போயிட்டு அங்கே ஒரு நெய் தீபம் போட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை வேறு தாயாருக்கு வந்து ஒரு நெய் விளக்கு போடுறதும் குங்கும அர்ச்சனை பண்ணுங்க, கண்டிப்பாக நல்லபடியாக இருக்கும். நீங்கள் கையில் வந்து ஒரு குங்கும கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். கடகராசி புனர்பூசம் பூசம் ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சந்திர பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கார். புனர்ப்பு யோகம் எட்டாம் இடத்துல சனி பகவானோட சேர்ந்துருக்கார். புனர்ப்பு யோகம்னா என்ன அப்படின்னா ஒரு சின்ன சின்ன தடங்கள் வரும். எந்த ஒரு வேலையை எடுத்தீங்கனாலும் அந்த வேலையில் தடங்கள் வரும். என்னடா இது வேலையில் தடங்கள் வந்துடுத்து அந்த வேலையை செய்யவே வேண்டாம்னா அப்படி கிடையாது. சனி பகவான் இருக்கிறதுனால வேலையில் தடங்களை கொடுத்து அந்த வேலையில் உண்டான பிரச்சனைகளை சுட்டி காட்டி அந்த பிரச்சனைகளை சீர் செய்து அதற்கு பிறகு அதில் வெற்றியை கொடுப்பார். அதுதான் புனர்ப்பு யோகத்தில் பெரிய விசேஷம். என்ன கொஞ்சம் டைம் ஆகும், பொறுமையாக இருக்கணும். இன்றைக்கி புனர்ப்பு யோகம், சந்திராஷ்டமம் வேறு, பொறுமையாக இருக்கிறது நல்லது. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்தெல்லாம் போடாதீங்க. வண்டியில் போகும்போது ஜாகிரதையாக போகும். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய மாதவ பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கையில் வந்து ஒரு வெள்ளை கலர் துணி வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். சிம்ம ராசி மகம் பூரம் உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சூரிய பகவான் ராசிக்கு பதினொன்றில் இருக்கிறது விசேஷம். பதினொன்றாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற சில சிறு சிறு செலவுகள் அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் பார்த்தாலும்னா சின்ன சின்ன செலவுகள் இருக்கும். உங்களுக்கு ராசிக்கு ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதி சப்தமத்தில் நிற்கிறார். புனர்ப்பு யோகத்தோட சனி பகவானோட சேர்ந்து இருக்கார். அதனால் கூட்டு தொழிலில் ஏற்றம் இருக்கும். செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். புதுசாக ஒரு ஒரு காம்பினேஷனில் வந்து பார்ட்னர்ஷிப்பெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணுவீங்க. பணவரவெல்லாம் அதிகமாக இருக்கும். புதிய பார்ட்னர்ஸ் வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தாயாருக்கு போய் குங்கும அர்ச்சனை பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கும். பணவரவு அபரிமிதமாக இருக்கும். கையில் வந்து ஒரு ஆரஞ்சு கலர் வச்சுக்கோங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக சிம்மராசிக்கு இருக்குது. கன்னி ராசி உத்தரம் ஹஸ்தம் சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து புத பகவான் ராசிக்கு பதினொன்றில் இருக்கார். சந்திர பகவான் பதினொன்றாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கார். அதனால் வெளிநாட்டுக்கு வேலை மூலியமாக இன்றைக்கி போயே திருவீங்க. வெளிநாட்டுக்கு போகக்கூடிய passport visa I mean visa பிஆர்கள்லாம் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துடும்.
எதை தொட்டாலும் உங்களுக்கு பண வரவு அதிகமாக இருக்கும். பொன்னாகக்கூடிய காலமாக இருக்கும். ஷேர் மார்க்கெட்லாம் ப போட்ட பணம்லாம் நாலு மடங்கு அஞ்சு மடங்காக இருக்கும். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சக்கர சக்கரத்தாழ்வான் சன்னதிக்கு போய் சேவிச்சுட்டு வாங்க. சுதர்சனாஷ்டமம் சொல்லுங்க. கையில் வந்து ஒரு ஆரஞ்சு கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய ஏற்ற நிறமாக இருக்கும். துலா ராசி, சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. சுக்கிர பகவான் பதினொன்றாம் இடத்துல சந்திரனுடைய பார்வையில், சனியினுடைய பார்வையில், சனி சுக்கிரன் ஒருவருக்கொருவர் பரஸ்பர பார்வை, புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் இன்றைக்கி உங்களுக்கு வரும். புதுசாக வந்து ஏதாவது ஒரு அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுவீங்க. அதுவும் கலைத்துறையில் இருக்கிறவங்க கண்டிப்பாக சைன் பண்ணுவாங்க. வீடு விற்கணும்னா இன்றைக்கி கண்டிப்பாக சேல்ஸ் ஆகிடும். நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. குங்குமார்ச்சனை பண்ணுங்க. அருகில் இருக்கக்கூடிய வெங்கடேச பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு தாயார் குங்குமார்ச்சனை பண்ணுங்க. கையில் வந்து ஒரு பிங்க் கலர் வச்சுக்கோங்க, அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். விருச்சிக ராசி, விசாகம், அனுஷம் கேட்ட இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான். ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். பத்தாம் இடத்துல போய் செவ்வாய் பகவான் தன்னுடைய நட்பு ஸ்தானத்தில் இருக்கார். நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். குரு பகவானால் பார்க்கப்படுறார். செய்கிற வேலையில் அவர்களுக்கு அங்கீகாரம், மிகப்பெரிய அங்கீகாரம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல ஒன்பதாம் அதிபதி போகிறது பெரிய ஏற்றம். தாய் தந்தையின் உடல் வந்து நல்லபடியாக இருக்கும். தா தந்தையின் உடலில் கொஞ்சம் செட்பேக் இருக்கும், ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். ஏன்னா வெள்ளிக்கிழமை வேறு பத்திரம் பன்னெண்டு ராகு காலம், எலுமிச்சம்பழ வழக்கு போடுங்க, உங்களுக்கு நிச்சயமாக ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கையில் வந்து ஒரு பச்சை கலர் துணி வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட கலராக இருக்கும். தனுசு ராசி, மூலம், பூராடம், உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான். ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருந்து ராசியையும் பார்க்குறார், ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குறார். பெரிய விசேஷம். ராசியும் பார்த்து ராசியின் அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். ஒரு திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணத்தில் இருக்கிறதுனால மகாலட்சுமி யோகம்னு சொல்லுவோம். அது வந்து பெரிய யோகம். இதை தொட்டிங்கன்னா எதை தொட்டிங்கனாலும் பணம் வரவு இருக்கும். இன்றைக்கி சந்திர பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறது முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். ஏன்னா ஒரு மறைவு ஸ்தான அதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்துக்கு போகிறதுனால வெளிநாட்டு சம்பந்தமான புதிய முயற்சிகள் எல்லாம் கைகூடக்கூடிய நாளாக இருக்குது. எதை தொட்டாலும் பணம் வரும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வணங்குறதும் ஆஞ்சநேயரை வணங்குறதும் சிறப்பு. ஒரு ஆஞ்சநேயருக்கு வந்து ஒரு வெத்தலை மாலை போடுங்க, நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். கையில் வந்து ஒரு மஞ்சள் கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். மகர ராசி, உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சனி பகவான். ராசிக்கு ரெண்டாம் இடத்துல. பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். இன்றைக்கி பார்த்தாலேனா உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். அது தவிர இப்போ கவர்மெண்ட்டில் வேலையில் இருக்கிறவாளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமான நாள் இன்றைக்கி. புதுசாக வந்து உங்களுக்கு ப்ரமோஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
பார்ட்னர்ஷிப் தொழிலில் கொஞ்சம் கவனம் தேவை. அதாவது ப பண முதலீடுகள் கொஞ்சம் பார்த்து போடுங்க. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய நவகிரக சன்னதிக்கு போயிட்டு சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் போட்டு வர்றதும் கையில் கருப்பு கலர் வச்சுக்கிறது நல்லது. கும்பராசி, அவிட்டம் சதயம் புரட்டாதி. இன்னைக்கு சந்திர பகவான் உங்களோட ராசியிலேயே இருக்கார், ஆறாம் அதிபதி. அதனால் உடல் நலத்தில் ஜாகிரதமாக பார் பார்த்துக்கோங்க. ஸ்ட்ரெஸ்ஸு ரொம்ப அதிகமாக இருக்கும். எல்லா வேலையும் நீங்களே இழுத்து விட்டு பண்ணுவீங்க. ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. சப்தமத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால உடல்நிலையில் கவனம் தேவை. வண்டி ஓட்டும் போது ஜாகிரதையாக இருக்கும். ஏன்னா சனி ச சனி செவ்வாய் ஒருத்தருக்கு ஒருத்தர் சமசப்தம பார்வை அந்த அளவுக்கு விசேஷம் கிடையாது. இருந்தாலும் வண்டி ஓட்டும்போது ஜாகிரதையாக போங்க. வாகனங்களில் ஜாகிரதையாக போங்க. ஓவர் ஸ்பீடு அதெல்லாம் வேண்டாம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய விநாயகரை போய் சேவிச்சுட்டு அவருக்கு ஒரு என்ன சொல்கிறது, தேங்காய் உடைச்சிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கையில் வந்து ஒரு நீல கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். மீனராசி பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல. பணவரவு அபரிமிதம், செலவுகள் அதை விட அபரிமிதம். எதை தொட்டிங்கனாலும் செலவு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏதோ வந்துட்டே இருக்கு போயிட்டே இருக்குன்னு விட்டு போயிட்டே இருப்பீங்க. வேலையில் பெரிய ஏற்றம். மீனராசிக்காரர்கள்லாம் அரசாங்கத்தை சார்ந்து இருக்கிறவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் செட்பேக் இருக்கும். அரசியல் அரசாங்கம், ஏன்னா நாலாம் இடத்துல போய் சூரிய பகவான் இருக்கிறது. வீ புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நாலாம் அதிபதியும் அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக கொஞ்சம் வந்து பதவி புகழ் அந்தஸ்தில் கொஞ்சம் செட்பேக் இருக்கக்கூடிய காலமாக இருக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மரை போய் வழிபட்டு வர்றதும் தாயாருக்கு வந்து நெய் தீபம் போட்டு வர்றது பெரிய ஏற்றம் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.